Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. Two thousand twenty five group two and group ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஸ்கெடியூல் ஒன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. அதுலேயும் வந்து ரொம்ப முக்கியமான யூனிட்டான ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சாச்சு. ஓகேங்களா? கூடவே வந்து ஜென்ரல் தமிழ் பார்ட்லேருந்து நிறையா வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஒரு சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கான டெஸ்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ரிப்போர்ட்டும் நம்ம எடுத்து வந்து கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து நேற்று நம்ம ரிப்போர்ட் எடுக்கும் போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் அந்த டெஸ்ட்டு வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஓகேங்களா? யார் வேணாலும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்கெடியூல் ஒன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் மூணு லிங்க் இருக்கும். ரெண்டு லிங்க்கில் வந்து ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு. மூணாவது லிங்க் வந்து வேகமாக ஃபுல்லாகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அந்த ஸ்கெடியூல் ஒன்றுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். டெஸ்ட் இன்னமும் வந்து நிறைய பேர் வந்து எழுதிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்கெடியூல் டூவை பொறுத்த வரைக்கும் இங்கே ரெண்டு யூனிட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கூடவே வந்து ஜென்ரல் தமிழ் பாட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு மேக்ஸ் டாபிக்ஸ் அதுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப்ல லிங்க் வந்து நம்ம கொடுத்துருவோம். யாரெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு. ஓகேங்களா? அது ஒரு த்ரீ டேஸில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். அப்புறம் மேக்ஸ் ப்ராக்டிஸ் கொஷின்ஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். பிடிஎஃபாக இருக்கும். அது வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் வந்து ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது ஸ்கெடியூல் டூவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு யூனிட் வந்து நம்ம இந்த ஸ்கெடியூல் டூவில் பார்க்க போகிறோம். ஒன்று பாலிட்டி, இன்னொன்று வந்து எக்கனாமிக்ஸ். அது கூடவே வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம பார்க்கக்கூடிய ஜென்ரல் தமிழ் பார்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்கெடியூல் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாலிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த என்டையர் பாலிட்டி சிலபஸ். ஓகேங்களா? ஸோ இந்த டாப்பிக்கில் இந்த மொதல் ரெண்டு டாபிக் இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்களா? அதாவது ரெண்டு சப்ஹெட்டிங், இதிலிருந்து தான் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கேட்பாங்க. அதுவும் வந்து எந்த கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, இந்த அடிப்படை உரிமைகள், ஸோ இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த டாபிக்ஸை வந்து கொடுக்குறோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் மொதல் ரெண்டு சப்ஹெட்டிங் வந்து நம்ம முடிக்க போகிறோம். Rome letter one and Rome letter two. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டி இல்லாத ஜிஎஸ்டி கொஷின்ஸ் இல்லாத கொஷின் பேப்பரே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஜிஎஸ்டியிலேருந்து எல்லா கொஷின் பேப்பர்லேயும் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுறாங்க. ஓகேங்களா? அப்புறம் ஐந்தாண்டு திட்டம், இந்த ஃபைவ் இயர் பிளான்லேருந்து கொஷின்ஸ் வந்து கட்டாயமாக வரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம இந்த ரெண்டு ஹெட்டிங் வந்து நம்ம எடுத்திருக்கோம் ஸ்கெடியூல் டூவை பொறுத்த வரைக்கும். ஸ்கெடியூல் ஒன்னில் நம்ம என்ன கம்ப்ளீட் பண்ணோம்?
ஹிஸ்ட்ரி என்டையராக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸ்கெடியூல் டூவை பொறுத்த வரைக்கும் பாலிட்டியில் ஆஃப் ஆஃப் the portion, அதுக்கு அடுத்தது எக்கனாமிக்ஸில் ஆஃப் ஆஃப் the portion. ஓகேங்களா? இந்த ஸ்கெடியூல் டூலேயே வந்து உங்களுக்கு ரெண்டு யூனிட் பாதி பாதி உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். பாதின்னு சொல்கிறத விட எது கொஸ்டின் கேட்பாங்களோ, ஒரு யூனிட்னு எடுத்துக்கிட்டால் எந்த ஹெட்டிங் எந்த டாப்பிக்லேருந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டு இருக்காங்களோ, எது கேக் கேட்பாங்களோ கேட்க போகிறாங்களோ, ஸோ அந்த டாபிக் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ரொம்ப முக்கியமான செலக்டட் டாபிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த என்டையர் இந்த பிளான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது போக ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் தமிழில் தமிழ் கடித இலக்கியம், அப்புறம் நிகழ்கலை நாட்டுப்புற கலைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங் சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த டாப்பிக்கோட ஹெட்டிங் எல்லாமே நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது என்னென்ன டேட்டில் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்ம இங்கே கொடுத்தாச்சு. ஓகேங்களா? டெய்லி டைம் டேபிள், அதாவது பதினெட்டு நவம்பர், ஓகேங்களா, திங்கக்கிழமையில் உங்களுக்கு நிதி ஆயோக்கான வீடியோ, அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது முன்னாடியே ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ வீடியோஸ் அதுக்கு எல்லாமே வந்து மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். ஓகேங்களா? வீடியோ வந்து வரக்கூடிய நாள் அப்படின்னா பதினெட்டு நவம்பர் நிதி ஆயோக். நிதி ஆயோக் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான டாபிக். ஏற்கனவே சொல்லி சொன்னது தான். பாலிட்டி அண்ட் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செலக்டட் டாபிக்ஸ், அதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். அதே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் ஆஃப் ஆஃப் the syllabus வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? அது நம்ம மாதிரி கொடுத்துருக்கோம். அது மாதிரி பத்தொம்போதாம் தேதி இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அப்புறம் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். ஓகேங்களா? அப்புறம் சரக்கு மற்றும் சேவை வரி இருபதாம் தேதி நவம்பர். ஓகேங்களா? ஜிஎஸ்டி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஓகேங்களா? ஸோ இது வந்து புக்கில் அங்கங்கே இருக்கும். நம்ம டாபிக் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த சரக்கு மற்றும் சேவை வரி புக்ஸில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஸோ அந்த பிடிஎஃப் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். அது போக எல்லா வீடியோலையும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கரண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, கரண்ட் சுச்சுவேஷன் என்ன போயிட்டுருக்கு, ஏன்னா வெறும் புக்கு மட்டும் வச்சு நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, கிளியர் பண்ண முடியாது. புக்கு அப்படிங்கிறது, புக் சோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பேசிக், அதை நம்ம கம்ப்ளீட்டாக படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? அது போக அது ரிலேட்டடாக கரண்ட்டில் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இதோட இதோட சேர்பர்சன் யார், ஸோ இதோட மெம்பர்ஸ் யார், இது என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். வீடியோ அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புக்கை பார்க்குறீங்க, படிக்கிறீங்க, அது வீடியோவோட ரிலேட் பண்ணி பார்க்குறீங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்க போகிறீங்க, டெஸ்ட்டுக்கு ரெடியாக போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க மற்றவங்களை காட்டிலும், ஸோ இதே ஃபீல்டில், அதாவது டிஎன்பிஎஸ்சி காம்படிஷன் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்க, இதே ஃபீல்டில் இருக்கிறவங்க மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஹை அகேடாக இருப்பீங்க, முன்னாடி இருப்பீங்க அவங்கள காட்டிலும். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி தான் நம்ம வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம், பண்ணிட்டும் இருக்கோம். ஏற்கனவே நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த டைம் டேபிள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் ஸ்கெடியூல் டூக்கான பிளான். ஏன்னா ஸ்கெடியூல் ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு.
வீடியோஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. டெஸ்ட்டு எழுதுனவங்க வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டே இருக்காங்க, ஸ்கெடியூல் டூ என்னாச்சு, ஸ்கெடியூல் டூ எப்போ வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கெடியூல் டூவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சின்ன யூனிட் மட்டும் முடிக்காமல் நம்ம ரெண்டு யூனிட்டாக எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிறது மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்தது மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அது செப்பரேட்டாக வந்து அந்த வீடியோஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பிளானே வந்து பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு நாள் ஓகேங்களா அந்த பிளான் வந்து போகும். அது மாதிரி ஜென்ரல் தமிழ் பார்ட் ஏற்கனவே சொன்னது தான். ஜென்ரல் தமிழ் பார்ட்டு என்னென்ன டாபிக் என்னென்னைக்கு வரும் அந்த வீடியோஸ் அப்படிங்கிறதும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. Side by side general studies மட்டும் இல்லாமல் தமிழ் அப்படிங்கிறது நம்மளோட ப்ரிப்ரேஷனில் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் ஓகேங்களா. அப்போ இந்த தமிழ் அப்படிங்கிறது டெய்லி டச் இருக்கணும். தமிழ் வந்து திரும்ப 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும். தமிழ் தான் டைரக்ட் கொஸ்டின், ஸ்கூல் புக்ஸில் என்ன இருக்கோ ஸோ அதுதான் வந்து டேரெக்டாக வந்து கொஸ்டின்ஸாக வந்து கேட்பாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு என்ன சொல்கிறது, தங்க முட்டையிடுற வார்த்தை மாதிரி எது தமிழ் ஓகேங்களா. ஸோ தமிழ் அப்படிங்கிறது டெய்லியும் நீங்கள் எந்த அளவுக்கு டச் வச்சுட்டே இருக்கீங்களோ திரும்ப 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 ஆழமாக பார்த்தா மட்டும்தான் வந்து அது மனசில் வந்து பதியும். எந்த மாதிரி எந்த இடத்துல இருந்து கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். அதுவும் நம்ம கொண்டு போகிறது வந்து ஒவ்வொரு டாபிக் சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எங்கெல்லாம் ஸ்கூல் புக்ஸில் இருக்கோ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் மறந்துடாதீங்க. சிறப்பு தமிழ்லையும் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, so old book, Tamil book, old book, இந்த டாபிக் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே கம்பைல் பண்ணி வீடியோவாக வந்துடும். அப்போ ஒரே ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நியூ புக் ப்ளஸ் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஓல்டு புக் ப்ளஸ் சிறப்பு தமிழ் முடித்தது மாதிரி ஓகேங்களா. அப்போ நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு வரவங்களுக்கு இதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது கண்ணு மூடிட்டு தெரியும் ஓகேங்களா. ஏன்னா ஸ்கெடியூல் ஒன்றை கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்களுக்கு உங்களோட மார்க்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இரநூறு கொஷின்ஸ் நம்ம வந்து டெஸ்ட்டு வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நேற்று வர நேற்று மட்டுமே நேற்று வந்து டெஸ்ட்டுக்கு ஒரு டெட்லைன் தான் கொடுத்துருந்தோம். ஃபோர் ஓ கிளாக் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அது ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கான டெட்லைன். ஆனால் அந்த டெஸ்ட் கொஷின்ஸ் இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது, யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். நேற்று வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வந்து எழுதியிருக்காங்க. இன்றைக்கி அது மேற்கொண்டு போயிட்டுருக்கு நம்பர்ஸ். ஸோ எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சோர்ஸ் அப்படிங்கிறது எப்பயுமே இது வந்து கிடைக்காது ஓகேங்களா. ஸோ கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. இன்டெப்த்தாக ஒவ்வொரு வீடியோவும் இன்டெப்த்தாக வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு டாப்பிக்குன்னு எடுத்தால் நிதி ஆயோக்குன்னு எடுத்துட்டா நிதி ஆயோக்கு ஒரு நாலு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து இப்போ கரண்ட்டில் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் வீடியோவில் கிடைக்கும் போது ஜஸ்ட் அது ஒன் ஹவர் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நாலு ஸ்டாண்டர்டு புக்ஸை வந்து நீங்கள் ஒன் ஹவரில் முடித்தது மாதிரி ஓகேங்களா. ஸோ டாபிக் வைஸ் படிக்கிறதுக்கும் ஸ்டாண்டர்ட் வைஸ் புக்ஸை படிச்சுட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இதுதான்.
செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு டாபிக் இருக்குது, அதே டாபிக் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது, மறுபடியும் நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவன்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும் இன்றைக்கி படிக்கிறீங்க, இந்த வாரம் ஃபுல்லாக செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, மறுபடியும் அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, அதுக்கு அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னா ஏற்கனவே செவன்த்து ஸ்டாண்டர்டில் படித்த டாபிக் திரும்ப நைன்த் ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போது புதுசாக தான் தெரியும். ஸோ இதுவே ஒரு டாபிக் எடுத்துகிட்டு அது சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸோ எங்கே இருக்கோ ஸோ அதை ஒரே நேரத்தில் பார்க்கும்போது ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் மூணு ஸ்டாண்டர்ட் புக்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு டாபிக் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து அது அடுத்த தடவை ரிவிஷன் மட்டும் பண்ணால் போதும். இப்படி பண்ணிங்கன்னா படிக்கிறது வந்து ஒரு பர்டனாக தெரியாது, பெரிய பாரமாக வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த ஸ்கெடியூல் டூவை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இருக்குது. Thank you friends, this is Vijay from Dhuruvam academy.